அந்த உலகம் தன்னில் அமர்ந்திருந்தாலும் கண்டு
அந்த உலகம் தனில் அமர்ந்திருந்தாலும் கண்டு
அவனியில் நான் காட்டும், அவனியில் நான் காட்டும், அவன் கையில் இன்று
கொண்டோடி வா மயிலே குமரனையே, கொண்டோடி வா மயிலே.
கொண்டாடிய பரமன் பக்கத்தில் இருந்தாலும்,
பண்டாடிய பரமன் பக்கத்தில் இருந்தாலும்
கொண்டாடிய பரமன் பக்கத்தில் இருந்தாலும் பண்புடன்
பண்புடன் தாய் மடித்து படுத்திருந்தால் பள்ளி கொண்டோடி வா மயிலே குமரனையே, கொண்டோடி வா மயிலே.
வணக்கம். கண்ணோக்கம் இடமெல்லாம் கடவுளின் கருணை வழி எங்கே யான் எங்கில் நிற்கும் இறையவன் ஈயவன் உடல் நிற்கின்றான். தண்ணீர் போலவே மண்ணை காப்பது தர்மம், தர்மம், தர்மம் தான். இது எந்த நாடு? நீர்வளம், நிலவளம், குடிவளம் கொண்ட நாடு மதிவதினாபுரி. மதிவதினாபுரி, மதிவதினாபுரி என்று சொல்லக்கூடிய நாட்டை சீரோடும் சிறப்போடும் ஆண்டு கொண்டு வரக்கூடிய என்னுடைய பெயரோ அதாவது ஏழு மலை என்று சொல்லக்கூடிய ராஜேந்திர மன்னன் என்னை அழைப்பார்கள். இந்த நாட்டை சீரோடும் சிறப்போடும் ஆண்டு கொண்டு வருகிறோம். இருந்தாலும் என் அருகாமல் இருக்கக்கூடிய அவனை காணவில்லை. பார்க்கலாம், பார்க்கலாம். பாட முடியுமா? பாட்டில் அடங்குமா?
பாட முடியுமா பாட்டில் அடங்குமா?
பாட முடியுமா? பாட்டில் அடங்குமா? படையால் கொண்டவர் திருவிளையாடலை பாட என்னால் பாட முடியுமா? பாட்டில் அடங்குமா?
பாட்டில் அடங்குமா? ஓடினான் அலைந்து தேடி மிக
ஓடினான் நடந்து
திரிந்து, பாடி மனதில் வந்து கோடி முறை அலைந்து
பாடி அழைத்து வந்து
இங்கே பாட முடியுமா? பாட்டில் அடங்குமா?
சந்தன காவடிகள் வந்திடுமே பழனி.
வந்திடுமே பழனி, வந்திடுமே பழனி.
சந்தன காவடிகள் வந்திடுமே பழனி. விந்தையில்
விந்தையில் நின்றாலும் என் ஊரு வீடு. மங்களமான மொழி எங்கிருமே பலிக்க.
மங்களமான வழி எங்கிருமே
ரங்கநாதன் கீதம் பாடி நின்று கழிக்க.
ரங்கநாதன் கீதம் பாடி
பாட முடியுமா? பாட்டில் அடங்குமா?
ராஜாதி ராஜே, ராஜ மார்த்தாண்டே, ராஜ மார்த்தாண்டே, குலோப மார்த்தாண்டே, அரச மார்த்தாண்டே, ஏறி மலையாண்டே, ஏறி தோப்பாண்டே.
இதுதான் ராஜாவை வரவேற்கிற மொழிய.
என்ன சொல்லுங்க?
புளிய மரத்தாங்க, பூச மரத்தாங்க, கருது மரத்தாங்க வராங்க.
எந்த மாசம் நாங்களாம் போய் நான் என்ன கொரோனால சாராய பேசுறோம்.
இப்ப நீ தானே சொன்ன.
நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன சொல்லு.
நல்லா காதுல வாங்கணும். ராஜாதி ராஜே, ராஜ மார்த்தாண்டே, ராஜ குலோத்தங்க ஐயா மகாராஜா வணக்கம் சொல்லுவாங்க.
ஏய் போகட்டும்.
ஐயா இருக்குதுங்க ஐயா.
டேய் அமைச்சரே, எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவலன் தானே நீ.
ஆமாங்க
நீ வருவதற்கு ஏன் காலதாமதம்?
ஐயா. நீ அடிச்சுல தோட்டி திடீர்னு கோட்டை எடுத்து மாட்டி பொண்ணை கை பிடிச்சா பாட்டி அவ கேட்டா ஒரு 4-5 சீட்டி அவளை கொண்டு கடையில காட்டி கீழ்சீட்டி எடுக்குது சீட்டி அதை கொண்டு டெய்லர் காட்டி அது ஒரு கூட்டி அதை கொண்டு என் வீட்டு ஆணியை மாட்டி என் பொண்டாட்டி என் பாட்டி பெருத்த போட்டி அந்த ஆணியை சீட்டி மாட்டி மறுபடியும் கீட்டி போச்சு ஒரு சீட்டி மறுபடியும் டெய்லர் காட்டி அது ஒரு ஓட்டு ஓட்டி அது போய் பொட்டியில் வச்சு பூட்டி திரும்பி நீ எடுத்து ஓட்டு நிற்கிறான்.
ஆமா ஆமா, அடே. ஆமா, டேய் டேய் டேய், ஆமா, ம், மாட்டி போட்டி மாட்டி, அடே டே டே, அடே டே டே,
அடச்ச போடுற கமநாட்டி
ஏண்டா நல்லா இருக்கும்போது ஏன்டா
ஐயா அட ஓடுற கமநாட்டி அவனை சொல்லிட்டு வந்து நான் அரசன் சொல்லிட்டு
சாபாஷ். தக்க கேள்விக்கு இது எந்த நாடு?
இருக்குது. இதுதான் நம் நாடு.
ஆமா, நீ மட்டும் வந்து இன்னொருத்தவங்கடா.
யாரு எங்க ஒய் மச்சான் சரங்கபாணியா?
ஆமா, அது என்ன ஓய் மச்சான் சொல்ல பாரு.
அவன் அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நீ ஒரு இதுங்கயா அதெல்லாம்
யார் அவன்?
வா வா வா
கண்டுபிடி பாரு கவலைப்படாத, கண்டுபிடி வழி மறைக்கும் கலங்கி நிற்காத. மம்பட்டி என் தேவை மறுபடி மறைக்கும் பாரு, மம்பட்டி என் தேவை பாரு. அவன் போறான், இவன் எங்க போறான், எங்க போனான்? என்ன வணக்கம்.
வணக்கம்.
அவன் மாட்டும் அவன் போறான், இவன் மாட்டும் இவன் போறான், கடைசியில் எவன் போறான், நான் தான் போய் ஆகணும்.
ஆ இவன் போகிறான், நீ தான் போகணும். நீ மாட்டில் வர, நீ மாட்டில் போ.
அதான் நல்லா இருக்கிறீங்களா?
ஆ சரி. ஆ நல்லா இருக்கிறேன்.
குழந்தை குட்டிலாம் சௌரியமா, எந்த நோய் நொடி இல்லாமல் இருக்குதுங்களா?
எல்லா சௌகரியம், எந்த நோய் நொடியும் இல்லை.
நம்ம பொண்டாட்டி சௌரியமா?
ஏய் விழுந்த இடத்துல 7 பள்ளி இருக்காது. என்ன நம்ம பொண்ணு உனக்கு எனக்கு கூட்டா?
இன்னும் உனக்கு இவ்வளோ கோபம் வருது?
ஏ என்னப்பா நம்ம பொண்டாட்டின்னு சொல்கிறேன்.
நான் என்ன தப்பா கேட்டேன்? அண்ணே, நம்ம பொண்டாட்டி சொன்னதுக்காக கோவப்படாதீங்க.
ஆ ஏன்?
உன்னோட வயசுல பெரியவங்கள அமர்ந்து கொண்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவங்க பழமொழி சொல்லிக்கிறாங்க.
என்னன்னு?
இது என்ன நம்ம வீடா, இது என்ன நம்ம பம்ப் செட்டா, இது என்ன நம்ம தோப்பு துறவா, இது என்ன நம்ம நிலமா, இது என்ன நம்ம குழந்தைங்களா, அப்படி 19 ரூபா பேசுறியா?
ஆ ஆமாம்.
அதை வச்சு தானே நம்ம பொண்டாட்டி சௌரியமானு கேட்டேன்.
ஏய் எல்லாத்தையும் பங்கு வைக்க நம்மதுன்னு சொல்லலாம்.
ஆ ஆ
பொண்டாட்டி மட்டும் விட்டுடணும். மீதியை பொண்டாட்டி மட்டும் நம்மதுன்னு சொல்லக்கூடாது.
ஆ பொண்டாட்டியை தனியாக ஒதுக்கிடணும்.
தனியாக ஒதுக்கிடு.
அப்போ மிச்சது பூரா சொந்தம் கொண்டாடணும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ பொண்டாட்டி எப்படி தான் கூப்பிடணும்?
ஏய் பொண்டாட்டி ஊ பொண்டாட்டி ஊ பொண்டாட்டி தான், ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி தான்.
ஆ கருப்பாக இருந்தாலும் பொறுப்பாக சொல்கிறாரு பாரு.
என்ன பொறுப்பை சொல்கிறாங்க?
உன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டியா, ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டியா?
ஆ ஆ
அண்ணே அப்படி சொல்லக்கூடாது.
வேற எப்படி?
உன்னுடைய மனைவி உன்னுடைய மனைவி, என்னுடைய மனைவி என்னுடைய மனைவி, அப்படிதான் சொல்லணும்.
ஆ ஆ ஆமாம்.
நம்ம பொண்டாட்டி சொன்னால் உடம்பு தாங்காது.
இல்லைன்னா முழு தீர்த்திக்கும்.
ஆ அது அது சரி வரட்டுங்களா?
ஆமாம். ஆ வராது, போய்கிட்டே இரு.
வரேங்க வரேங்க. அண்ணே ஒரு விஷயம் மறந்துட்டேன்.
என்ன மனத்த?
நம்ம பொண்டாட்டி சொன்னதை கேட்க பொழுது விடிஞ்சு இந்த சாமான் சட்டெலாம் ஏற்றி வேனை வச்சுட்டு,
ம் ஆ
சாமான் சட்டெலாம் ஏற்றி வேனை வச்சுட்டு ஏன்னா முருங்கை மரத்தில் தூக்க மாட்டேங்க போகிறா.
வேலை வச்சுட்டு ஒரு மதம் தூக்க மாட்டீங்க.
ஆ
உடனே மாட்டிட்டு தான் அப்புறம் நான் வேலையில் ஏறுவேன்.
ஆ என்ன என்ன மாட்டுவ நீ?
போட. ஆ போய் வேலை பாரு.
சரி சரி வந்து போச்சு. மச்சான்
வா மச்சான் வா மச்சான் வா மச்சான். என்ன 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 அழுதிட்டே வர?
ஒன்றும் இல்லை, வர்ற வழியில் பயங்கரமான காடு. அந்த காட்டு வழியா காட்டு வழி காட்டு வழின்னு சொல்லிட்டு நான் பெணாச்சின்னு வரேன் நான்.
பெனாத்தின்னு வரியா?
ஆ ஐயோ இல்லை, ஐயோ தகுதி தகுதி போட்டுன்னு வரேன்.
எலியா பைத்தியமா? சரி ஐயா, நீ அவசரப்படாத.
ஆ யா எந்த ஐயா?
ஐயா உன்னை கூட்டுக்கிறாரு. ஏட்டு ஐயா.
ஏட்ட ஐயாவுக்கு நான் கேஸ் எப்பயோ முடிஞ்சு போச்சா?
நீ எதுக்கு சாராய கடை கேஸ்?
சாராய கேஸ்பா, அது எப்பயோ முடிஞ்சு போச்சா?
ஆ உன் கேஸ் முடிஞ்சு போச்சா?
என் கேஸ் முடிஞ்சு போச்சு.
வேற கேஸுக்கு ஐயா கூப்பிட்டுக்கிறாரு.
எந்த ஐயா?
ஆ நம்ம ஐயா தான்.
எந்த ஐயா? நம்ம ஐயா அவர் இருக்காரு. ஏமாலையா ஏமாலையா ஏமாயா ஏமாயா
ஆ ஏன் தான். ஆ
ஐயா நீங்களா?
வேண்டாம், ஏச்சையான்றா எந்த ஐயாடா?
ஏமா எங்க ஊர்ல ஒரு ஏச்சையா, ஒரு மேல பெரிய ஏழுமலை, அதனால வச்சு நான் சொல்ல முடியும்.
ஏய் மடையா மடையா,
எனக்கு உடையா உடையா
ஜாக்கிரதை.
அத்த பூஜை அத்த பூஜை கை.
ரெண்டு பேரும் காவலன்டா எனக்கு. நான் காலால எடுக்கும் கையால எடுக்கக்கூடிய வேலை, காலால எடுக்கக்கூடிய வேலையை கையால செய்யறப்பா.
ஆமா,
அப்படி உனக்கு யார் காலதாமதம்?
யாரை கேட்குற?
யாரை கேட்டேன் நான்?
ஆமா, ரெண்டு பேர் இருக்கிறோம்.
யார் தான் கேட்டேன் நான்? ஆமா, ஒன்னே தான் கேட்டேன்.
அவனை கேட்குறியா என்ன கேட்குறியா? என்னன்னு கேட்டேன்
இப்ப நீ உனக்கு ஏன்டா தாமதம்?
அப்படின்னு கேட்குறேன்.
ஆமா சொல்லிட்டேன்.
கொஞ்சமா அடே காவலா, ஏன்டா காலதாம வரேன்னு கேட்குறேன்.
ஆமா ஆமா, எதுலடா?
ஐயா இதில் பாருங்க, நான் சொல்றதில்ல.
ஏய்
என்ன
ஏங்க சொல்றாங்கன்னா மரியாதை நம்ம கேட்கறது நல்லது.
ஆ ஆ
நீ கேளுங்க. நீங்க அதெல்லாம் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும். கேளு கேளுங்க, நீ கேளுங்க.
என்ன
என்னடா மேல கை வச்சு பேசுற அளவுக்கு வந்துட்டீங்களா?
என்ன என்ன?
ஓகே சகலா.
ஏய் யார் சகலா? யார் சகலா?
ஐயோ வல்லவரே வல்லவரே வல்லவரே
ஐயோ சகலகலா வல்லவரே, ஐயோ சகலகலா வல்லவரே.
ஜாக்கிரதை.
வல்லவரே.
ஏய் தாதா,
என்ன வாய் என்ன ஓடுனா இரு.
என்ன
நீ கேளு கேளு கேளு, நீ கேளுங்க கேளுங்க.
என்னது
காவலன் ஏன் தாமதம்?
அப்படி கேட்குறீங்க? அடே கவலை, எனக்கு உடைய வர வண்டியவன் ஏன்டா நேரத்தை கழிஞ்சி,
கழிஞ்சு வந்தாங்களா?
ஐயோ நேரத்தை கழிச்சு வருகிறியே அப்படின்னு கேக்கு.
கழிஞ்சு வந்தாங்க. நான் முட்டாயிடா,
ஐயோ அப்படின்னு கேட்குறீங்க.
முட்டாய் தான்.
ஐயா இதில் பாருங்க, நான் சொல்ல போறதில்ல,
எதுலடா நீ சொல்ல போறது நான் கேட்க போறது கிடையாது.
நானும் சொல்லாம போறதில்ல.
சொல்லு.
ஐயா இதில் பாருங்க, ஐயா என் சொந்த ஊரே தூசி, அங்கே என்னத்து கிடக்குன்னு சொல்லிட்டு நேரம் கிளம்பி காசி வர வழியில் நிற்கிற ஒரு தாசி, அவரு நான் பேசி எனக்கு உடம்பு கெட்டு போச்சு.
ஆமா ம் ஐயோ
சும்மா இருந்தேன்னா நேரம் கிளம்ப வந்தவாசியில் போட்டது நாலஞ்சு ஊசி, உடம்பு நல்லா ஆச்சு. அப்புறம் நான் உனக்கு பேச்சு உடனே எனக்கு குறைஞ்சி போச்சு, எனக்கு இது மாதிரி ஆகி போச்சு.
ஆயிப்போச்சு.
நான் என்ன பண்ண முடியும்?
ஆமா நீ என்ன?
எனக்கு உடுப்பு சரியில்லை ஐயா, உடுப்பு சரியில்லை ஐயா.
இதுதான் மதிமதனாபுரி.
இது மஜனாவதி எனக்கு தெரியும்.
இந்த நாட்டை ஆண்டு வரக்கூடிய என்னுடைய பெயர் ஏழுமலை என்று சொல்லக்கூடிய ராஜேந்திர மன்னன்.
அடடே ஆட ஏழுமலை என்ற ராஜேந்திர மன்னன்.
ஆமா என்ற பெயரோடு சீரும் சிறப்போடும் இந்த நாட்டை ஆண்டு கொண்டு வருகிறோம்.
ஆமா,
இந்த நாட்டிலே ஏதாவது குறை இருக்கின்றதா?
எந்த வித குறையும் கிடையாது.
நம்ம நாட்டில் குறை இருந்தா நான் சொல்ல போறோம், எல்லாம் கவனம் இருக்க போறோம்.
எந்த வித குறையும் ஆனால்
எதுவும் கிடையாதுங்க ஐயா. ஐயா ஆனால் என்ற அர்த்தத்துக்கு அறிகுறி.
ஆனால் என்னன்னா ஆ
நான் என்ன
அழாது சொல்லுங்க
அழுது போட போற, அழுது போட போற.
அதாவது உலகத்திலே மனுஷனாக பிறந்தாலும் சரி, ஒவ்வொரு யாராக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தருக்கும் குறை உண்டு.
ஆமா, ஒரு குறை உண்டு. ஆமா ஆமா.
எந்த குடும்பமா இருந்தாலும். அதுபோல் எனக்கு நாடு இருந்து வசதி இருந்து என்னடா புண்ணியம்?
ஆ ஆ ஆ ஒண்ணு.
எல்லா வளமும் இருக்கின்றது உலகத்திலே, நாட்டின் மன்னனாக இருக்கின்றேன்.
ஆமா. சரி.
இருந்தாலும் எனக்கு திருமணமாகி திடீரென்று மனைவி இறந்து விட்டாளா?
மச்சான்,
உன் பொண்டாட்டி அகாலமாக.
எப்படி இருந்தா தெரியுமா?
அகலமான இல்லடா, மாண்டு விட்டார்கள்.
சரி சரி, சந்தோஷம் பேசுங்க. என்ன?
என் மனைவி சும்மா இருக்கவில்லை. எங்கள் இருவருக்கும் திருமணம் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் எங்களுக்கு ஒரே ஒரு மகன்.
மகன்
மகன் பிறந்தவுடன் நான் செத்தேன்.
எனக்கு ஒரு சந்தேகம், என் பொண்டாட்டி செத்துட்டாருன்னு சொல்றிய,
ஆஹா.
ஆமா,
என்ன கள்ள திறப்பா அட்டை முட்டை போனாங்களா?
யாரு
யாரு
இது? அரசாங்கமா பஞ்சாயத்தா?
இது பஞ்சாயத்து.
ஐயோ, எனக்கு சந்தேகம்டா.
ஏய், தயானந்த் என்று ஒரு மகனை பெற்றுக் கொடுத்து விட்டு இறந்து விட்டதாடா.
சரி. ஆ
நான் நாட்டை சரியாக இருந்து விட்டேன். அப்படி என்றால் தாய் இல்லாத பிள்ளையாயிற்று தயானந்த். அவன் படிக்கணும், வளரணும், ஆளாகணும், எனக்கு பிறகு இந்த நாட்டை ஆள வேண்டும்.
ஆ ஆமாம். ஆ சரி.
என்ன சாதாரண மகனை வரக்கூடாது,
ஆமாம்.
ம்.
படிப்பறிவிலே சிறந்து விளங்க வேண்டும் என்று அவன் என்ன தெரியுமா செய்தேன்?
ஏ ஏ ஏ
அயல் நாட்டிலே பாடசாலை.
வெளிநாட்டு.
ஆமா ஆமா.
அயல்நாட்டிலே படிக்கிறார். ஆ ம்.
ஆனாலும் எனக்கு வயதாகி விட்டது.
சரி.
இனி எனக்கு இந்த நாடு எதற்கு? நான் தேசாந்திரம் போகலாம் என்று இருக்கின்றேன்.
ம். சரி.
ஆனால் நீங்கள் இப்போதே அயல்நாடு சென்று படிக்கக்கூடிய மகனாகிய அந்த
ம். ம். அவருக்கு வரவேற்பு கொடுத்து உங்களை அழைத்து வர வேண்டும்.
அழைத்து வரணும்.
ம்.
அவன் என் மகனை காக்கணும், பார்க்கணும், பார்க்கணும்னு ரொம்ப ஆவலோடு இருக்கின்றேன்.
ம். ஏன்?
ஒரே மகன் அல்லவா?
ஆமா, இந்த நாட்டை ஆள்வதற்கு மறுபடியும் சந்ததி கிடையாது.
ஒப்பற்ற மகன் அல்லவா? ஆமா, அவன் தான் நாட்டு மகன்.
அதனால அவர் வந்தவுடனே அவருக்கு ஒரு வரனை பார்த்து திருமணத்தை செய்து இந்த நாட்டை முடி சுற்றி வாழுங்களாலும் உங்களுக்கு ஒரு ஆசை.
ஆமா, ஆமா, ஆசை.
ஏன்னு கேட்டால் நாளுக்கு நாளுக்கு இவருக்கு வயசாகி போச்சு.
ஆனால்
ஆமா,
ஆமா, வயசாகி போச்சு.
அதனால தான் மகனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு கர்மாந்திரம், ஒரு கல்யாணம் ஒரு பண்ணி பார்க்கணும்.
உண்மைதான்டா. இன்னத்தை பண்ணி பாரு.
ஐயோ கர்மாந்திரமா, ஒரு கல்யாணம் கல்யாணம்.
கல்யாண கண்காட்சி.
டேய், உன் வாய் நல்லா பாருடா. கரிமாந்திரமாடா, கரிமாந்திரமாடா, என் புள்ளைய மகன் சொல்லி கரிமாந்திரம் சொல்லியடா.
ஐயோ ஐயோ, ஒரு கல்யாணம் ஒரு கர்மாந்திரம் சொல்லுவாங்க, ஆத்திரத்தில் சொல்லுவாங்க.
ஆடே, உனக்கு ஆத்திரம் வருது. அதனால நீ குடும்பம் யார் போறீங்க? சென்று என் மகனை அழைத்துக் கொண்டு வர வேண்டும்.
இல்ல, நாங்க செல்ல அழைச்சிட்டு வரோம். ம்.
உங்கள் வரவை அவளோடு எதிர்பார்த்துக் கொண்டிருப்பேன்.
ஒரு 1500 ரூபா கொடுக்கும்.
வாங்கிக்கோ.
1500 ரூபா கொடுத்தா உடனே வெளிநாட்டுக்கு போகணும்.
ம்.
நீ போறியா நான் போறியா?
ம். 1500 ரூபாய் எதுக்கு வெளிநாட்டுக்கு போறேன்?
பஸ் செலவுக்கு.
பஸ்ஸில் ஐயா வரக்குள்ள நம்ம அழிச்சுன்னு வந்துருவோம்.
ஏ ஐஸ் எப்படி உங்களுக்கு ஃப்ரீயா போவா?
ஆ.
எனக்கு போலாம்.
எது?
ஏரோப்ளான் ஃபுல்லா.
ஒழுங்கா சொல்றா.
ஏரோப்ளான்ல போகணும்.
அப்படி சொல்லண்டா.
அதான் சொல்றேன்.
மாட்டாங்க. அழைத்து கொண்டு வாருங்கள்.
ஆகட்டுங்க.
இவன் ஒரு எவன்டாவா?
இல்ல, எவன்டா அவன்? ஏய், ஏய்.
கம்முன்னு. நீ போய் அயல்நாட்டு போயிட்டு அவர் புள்ளைய எடுத்துட்டு வந்துடு.
ஆ. ஏ. ஏ, சரி.
நான் இருக்கிற வழியை நான் பார்த்துக்கிறேன்.
வா வா.
ஐயா!